தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் நாகப்பட்டினத்தில் அனுசரிக்கப்பட்டது. தமிழக மீன் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் கௌதமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட அலுவலகமான தளபதி அறிவாலயத்தில் உள்ள அண்ணா மற்றும் கருணாநிதி திருவுருவ சிலைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணா மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணா. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி.
தொடர்ந்து nagapattinam நகராட்சியில் பணியாற்றும் நூற்றி நாற்பத்தி நான்கு தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, வேஷ்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கினார். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கலைஞர் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர்.